சபரிமலையில் குட்டும் மலையில் பக்தர்கள் ஐயப்பனை தரிசித்தனர் சுமார் நான்கு மணி நேரத்தில் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர் கேரளா மாநிலத்தில் அமைந்துள்ள சபரிமலைக்கு தமிழகம் ஆந்திரா கர்நாடகா என இந்தியா மட்டுமல்லாமல் உலகம் முழுவதிலிருந்தும் கோடிக்கணக்கான பக்தர்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதமிருந்து மாலை அணிந்து வந்து ஐயப்பனை தரிசித்து செல்கின்றனர் இந்த ஆண்டு மண்டல பூஜைக்காக சபரிமலையில் அதிக அளவில் பக்தர்கள் குவிந்துள்ளனர் அதிகாலை முதலே நீலிக்கல் பம்பை சபரிமலை உள்ளிட்ட பகுதிகளில் மிதமான மழை பெய்து வந்த நிலையிலும் கொட்டு மழையும் சற்று கூட பொருட்படுத்தாமல் கங்கை நதிக்கு இணையாக போற்றப்படும் புனித நதியாம் பம்பையில் ஐயப்ப பக்தர்கள் புனித நீராடினர் பின்னர் இருமுடியை தலையில் சுமந்தபடி பக்தர்கள் முழு முதற் கடவுளான கன்னிமூல கணபதியை வணங்கி நீலிமலை அப்பாச்சிமேடு சரணகுத்தி வழியே மலையேறி சன்னிதானம் வந்தடைந்தனர் இதனைத் தொடர்ந்து மிகவும் புனிதம் வாய்ந்த பதினெட்டாம் படியை ஏறி ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பனை தரிசித்தனர் இதனால் சபரிமலை முழுவதும் சாமியே ஐயப்பா என்ற ஐயப்ப பக்தர்கள் கோஷம் விண்ணை பிளக்கும் வகையில் ஒலித்துக் கொண்டிருப்பதே காண முடிந்தது மழை பெய்தாலும் சற்று சோர்வடையாமல் சபரிமலைக்கு வந்த பக்தர்கள் நான்கு மணி நேரத்தில் மலை ஏறி ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பனை தரிசித்து சென்றனர் சாமி தரிசனத்திற்கு பின்னர் வழக்கமாக பக்தர்கள் கவிதை பாதையை வழியாக பம்பைக்கு இறங்கி செல்வார்கள் தற்போது மழை பெய்து வருவதால் அந்த பாதையில் இறங்குவதற்கு சிரமமாக இருக்கும் என்பதால் காவல்துறையினர் அந்த பாதையை மூடி வைத்துள்ளனர் அதற்கு மாறாக அப்பாச்சி மலை நீலிமலை வழியாக பக்தர்கள் பம்பைக்கு வந்தருகின்றனர் மழை பெய்து கொண்டிருந்தாலும் மலையேறி வந்து ஐயப்பனை தரிசனம் செய்து தாங்களுக்கு மிகுந்த மனநிறைவை தருவதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றனர் பதினைந்து பேர் பயணிக்கும் வாகனங்கள் கூட கேரள அரசு பம்பைக்கு அனுமதிப்பதில்லை வாகனங்கள் நீலிமணியிலேயே நிறுத்திவிடுகின்றனர் இதனால் பக்தர்கள் பெரும் சிரமத்துக்குள்ளாகுவதாகவும் ஐயப்ப பக்தர்கள் ஆதங்கப்படுகின்றனர் கூட்டம் குறைவாக உள்ள காலங்களில் வாகனங்களை பம்பை வரை அனுமதிக்க வேண்டும் என ஐயப்ப பக்தர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்